சிவாய நம. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு. அது என்ன அப்படின்னாக்கா, ஐயனுக்கு வந்து மேல்கூரை இல்லாமல் இருந்துச்சு. ஐயனுக்கு வந்து மேல்கூரை அமைஞ்சிருக்கு. இப்போது ஐயனுக்கு மேல்கூரை அமைஞ்சாச்சு. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நமது கோவில் தான் இது. இது வந்து நம்ம கோவில் தான். ஐயனுக்கு வந்து இன்னைக்கு அடியனுக்கு முருகன் ஐயா அப்படின்றவர் வந்து திருமுறை புக்கு இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக எனக்கு ரொம்ப அமைஞ்சிருக்கு. திருமுறை புக்கு வந்து ஐயா அமைச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது என்னன்னு பிரித்து பார்க்கலாம். ஆல்ரெடி இப்போ பிரித்து பார்த்துட்டேன் நான். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஐயனே ஈசனே என் அப்பனே. பார்த்தீங்கன்னா தெரியும், திருமுறை ஐயன் அருளால் இன்றைக்கு எனக்கு சிறப்பாக இந்த புக்கு வந்து கிடச்சிது. ஈசனுடைய அருளால் இந்த புக்கு அமைச்சு வச்ச நமது ஐயா முருகன் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். ஐயா, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்களை எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம.